என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பகிர வேண்டிய செய்தி ஆசீர்வாதம் பற்றியது. நீ எவ்வளவு காலமாக ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஏங்கினாயோ, எத்தனை முறை மனதில் என் வாழ்வில் மாற்றம் எப்போது வரும் என்று கேள்வி எழுந்ததோ, அந்த ஒவ்வொரு நொடியும் நான் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தேன். நீ உன் வாழ்க்கையின் மேல் தங்கியிருந்த அழுத்தங்களுக்குள் ஒரு விஷயம் எப்போதும் நீ மறுக்கவில்லை: நம்பிக்கை. சில நேரங்களில் நம்பிக்கை பலவீனமானது போல சக்தி குறைந்தது. ஆனால் முழுவதுமாக அழிந்துவிடவில்லை. அதனால்தான் இன்று நான் பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். முன்பு உன்னை வலியுறுத்திய பல விஷயங்கள் இப்போது உன் வாழ்க்கையின் முடிவாக இல்லை. மனிதர்கள் உன்னை மதிப்பிடும் அளவுகளால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவில்லை. உன் தகுதியை பார்த்து நான் வாழ்க்கையை அமைத்துப் போகவில்லை. உன் இதயத்தை பார்த்தே நான் உனக்காக திட்டங்களை செய்தேன். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தடுக்கப்பட்டதற்கான ஒரே காரணம் நீ தகுதியற்றவன் என்பதல்ல, நேரம் வரவில்லை என்பதே. ஆனால் இப்போது நேரம் வந்துவிட்டது. நீ காத்திருந்த ஆசீர்வாதங்கள் இனி தூரத்தில் இல்லை, உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறது. நான் ஆசீர்வாதத்தை தண்ணீரைப் போல ஒரு துளியாக கொடுக்கவில்லை, ஒழுகுமாறு அல்ல, நீண்ட நதியாக கொட்டுவேன். நீ முன்பு தள்ளப்பட்ட இடத்தில் இனி மதிக்கப்படுவாய். நீ முன்பு ஒதுக்கப்பட்ட இடத்தில் இனி அழைக்கப்படுவாய். நீ முன்பு உதவி தேடிய இடத்தில் இனி உதவியளிப்பாய். நீ முன்பு குறைவான இடத்தில் இனி அதிகமாய் காணப்படுவாய். நான் உன் வாழ்க்கையின் மீது சொல்லும் ஆசீர்வாதம், நீ எங்குச் சென்றாலும் கிருபை உன்னை வரவேற்கும். உன் முயற்சி நிறைவாக மாறும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உன் குடும்பம் உயர்வு காணும். உன் வீட்டில் நிம்மதி நிரம்பும். மக்கள் ஒருநாள் உன்னை பார்த்து கேட்டால், எப்படி இவ்வளவு ஆசீர்வாதம் கிடைத்தது? நீ ஒரே பதில் சொல்வாய், இது எனது வல்லமை அல்ல, தேவனின் வாழ்க்கையின் கதையை மாற்றுகிறேன். நீ தோல்வியில் நிற்கும் மனிதன் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடந்து கொள்வன். நீ உலகத்தின் முன் பலவீனமாக தோன்றினாலும் வானத்தின் முன் சக்தி வாய்ந்தவன். நீ வாழ்க்கையில் அனுபவித்த வேதனை நீயே உடைக்கவில்லை, அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு முன்னிட்டு நிறுத்தியது. இந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் துவங்கும் புதிய பருவம் ஆசீர்வாதத்தின் பருவம். கதவுகள் திறக்கும் பருவம். வாய்ப்புகள் பெருகும் பருவம். தடை உடையும் பருவம். மகிழ்ச்சி மலரும் பருவம். நீயே உன் வாழ்க்கையைப் பார்த்து முன்பு சொன்னாய், எப்போது நல்ல நாட்கள் வரும்? இனி உன் வாயால் வரும் வார்த்தை, நல்ல நாட்கள் வந்துவிட்டது. எதிரி உன்னை நிறுத்த முயன்றது உண்மை. மக்கள் உன்னை தவறாக புரிந்தது உண்மை. சூழ்நிலை உன்னை தள்ளியது உண்மை. ஆனால் தேவன் உன்னை ஆசீர்வாதிக்க முடிவு செய்ததை யாராலும் மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையில் யாரும் தடுக்க முடியாத ஆசீர்வாதம், யாரும் திருப்பி எடுக்க முடியாத உயர்வு, யாரும் நிறுத்த முடியாத முன்னேற்றம் தொடங்குகிறது. இனி உன் வாழ்க்கை சுமையின் கதை இல்லை, ஆசீர்வாதத்தின் கதை. கண்ணீரின் கதை இல்லை, சாட்சியின் கதை. தடைப்பட்ட வாழ்க்கை இல்லை, திறந்த கதவுகளின் வாழ்க்கை. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் மேல் பேசும் வார்த்தை இது ஆசீர்வாத வாக்குறுதி அல்ல, இது ஆசீர்வாத தீர்ப்பு. நான் பேசினேன் எனில் அது நிறைவேறும். யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் மாற்ற முடியாது, யாராலும் திருப்பி நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் தேவனின் ஆசீர்வாதம் பெருகுகிறது. இது துவங்கிவிட்டது. இது தடுக்கப்படாது. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையில் பேசும் வார்த்தை ஆசீர்வாதத்தின் தொடக்கம் பற்றியது. நீ இதுவரை என்ன எல்லாம் சந்தித்தாய் என நான் அறிவேன். நீ எவ்வளவு நம்பிக்கை வைத்தாயோ, எவ்வளவு தாங்கினாயோ, எவ்வளவு பிரார்த்தித்தாயோ, எவ்வளவு காத்திருந்தாயோ, அவை அனைத்தையும் நான் கவனமாகப் பார்த்தேன். உன் வாழ்க்கையில் நடந்த காயம் உன்னை நொறுக்கவில்லை, உன்னை ஆசீர்வாதத்துக்கு தயாராக்கியது. உன் வாழ்க்கையில் அனுபவித்த துக்கம் உன்னை குறைக்கவில்லை, உன்னை உயர்வுக்கு வழிவகுத்தது. மக்கள் உன்னை புறக்கணித்தது உன்னை பலவீனப்படுத்தவில்லை, என் கிருபையை அனுபவிக்க வைக்கும் நிலைக்கு கொண்டு வந்தது. நீ எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் உன் ஆசீர்வாதத்தை நான் மறுத்துவிட்டதில்லை. நீ உணர்ந்த தாமதம் நான் ஏற்படுத்திய தயாரிப்பு காலம், நீ அனுபவித்த அமைதியான இருள் நேரம் நான் உன் வாழ்க்கையில் விடியலை உருவாக்கும் இடமாக இருந்தது. இப்போது நான் பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தொடங்குகிறது. ஒரு ஆசீர்வாதம் அல்ல, சில ஆசீர்வாதங்கள் அல்ல, அலைபோல் எழும் ஆசீர்வாதங்கள்.
உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்தவை உண்மையில் முடிவல்ல, அவை ஆரம்பம் மட்டுமே. காத்திருந்த ஆண்டுகளுக்கான ஊதியம் இனி ஆசீர்வாதமாக வெளிப்படும். உன் துடைத்த கண்ணீரை நான் எண்ணினேன். உன் சொல்லப்படாத காயத்தை நான் உணர்ந்தேன். உன் மறைக்கப்பட்ட நிம்மதிக் குரலை நான் கேட்டேன். அதனால்தான் இன்று உன் வாழ்க்கையின் மீது நான் தீர்ப்பை அறிவிக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டது. ஆசீர்வாதத்தை தடுக்க முயன்ற சக்தி முறிந்துவிட்டது. ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும் பருவம் துவங்கிவிட்டது. நீ முன்பு ஆசீர்வாதம் வர வாக்களிப்புகளையே மட்டும் கேட்டாய். ஆனால் இனி நிறைவேற்றத்தை பார்க்கிறாய். நீ காத்திருந்த நேரம் தாமதமாக இருந்தாலும் நான் வருகிற நேரம் தாமதமில்லை. நீ நினைத்தது போல் வாழ்க்கை மாறவில்லை என்று உன் உள்ளம் சிதைந்தாலும் நான் திட்டமிட்டது போல் வாழ்க்கை மாறும். இந்த ஆசீர்வாதத்தின் இயல்பை கேள் என் பிள்ளையே. ஆசீர்வாதம் ஒரு நாளைக்கு அல்ல, வாழ்நாளுக்கே. ஆசீர்வாதம் தற்காலிக உயர்வு அல்ல, நிரந்தர உயர்ச்சி. ஆசீர்வாதம் ஒரே பக்கத்தில் அல்ல, வாழ்க்கையின் எல்லா பகுதிகள். உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஆசீர்வாதம் உடைந்த இடத்தில் கட்டுதல், தள்ளப்பட்ட இடத்தில் உயர்வு, மறைக்கப்பட்ட இடத்தில் மதிப்பு, இழந்த இடத்தில் இரட்டிப்பு, கனவு கண்ட இடத்தில் நிறைவேற்றம். நானுன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை திறக்கும்போது எந்த தடையும் நிலைத்து நிற்காது. எந்த சாபமும் இடம் பிடிக்காது. எந்த எதிரியின் ஆலோசனையும் செயல்படாது. எந்த மனிதரின் கருத்தும் உன் எதிர்காலத்தை வரையறுக்காது. உன்னை யார் விட்டுச் சென்றார்கள் என்பதில் கவலைப்பட வேண்டாம். நான் உன்னை பிடித்திருப்பதே உன் ஆசீர்வாதத்தின் காரணம். உன் கடந்த காலம் எதுவாக இருந்தாலும் நான் உன் எதிர்காலத்தை ஆசீர்வாதத்தால் கட்டுகிறேன். உன் தோல்வி உன்னை நியாயப்படுத்தாது. நான் உன்னை ஆசீர்வதிக்க தீர்மானித்ததே உன் அடையாளம். இனி உன் வாழ்க்கையில் விரக்தி நம்பிக்கையாக மாறும். கண்ணீர் சிரிப்பாக மாறும். தடை கதவாக மாறும். பயம் வலிமையாக மாறும். காத்திருப்பு நிறைவேறலாக மாறும். நீ ஒரு நாளில் உன்னை பார்த்து சொல்லுவாய், இவ்வளவு ஆசீர்வாதம் எனக்கு சாத்தியம் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்வேன், நீ நம்பிக்கையை இழக்காமல் இருந்த நாள் முதல் ஆசீர்வாதம் தொடங்கியது.
நான் இறுதியாக உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். இது ஆசீர்வாத கனவு அல்ல. இது ஆசீர்வாத காலம். இது ஆசீர்வாத வாக்குறுதி அல்ல. இது ஆசீர்வாத நிறைவேறல். இது ஆசீர்வாத ஆசை அல்ல. இது ஆசீர்வாத நிஜம். நான் தீர்ப்பாகச் சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். உறுதி. மாற்றமில்லை. தடை இல்லை. தாமதம் இல்லை. இது துவங்கிவிட்டது. இது தடுக்கப்பட. அன்பான பிள்ளையே, இச்செய்தியின் இறுதியிலும் நான் உனக்குப் பேச வேண்டியது, உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் துவங்குவது ஒரு கனவு அல்ல, ஒரு சாத்தியம் அல்ல, ஒரு எதிர்பார்ப்பு அல்ல. இது கடவுளால் முடிவு செய்யப்பட்ட நிஜம். நீ வாழ்ந்த காலங்களில் பலரிடமிருந்து எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன்னை மறைத்துவிட்டார்கள். சிலர் உன்னிடம் இருந்த நம்பிக்கையை உடைத்துவிட்டார்கள். சில சூழ்நிலைகள் உன்னை காயப்படுத்தின. அந்த எல்லாவற்றின் நடுவிலும் நீ நம்பிக்கையை கைவிடவில்லை. அதுவே உன் ஆசீர்வாதத்தின் திறவுகோல். கண்ணீர் உன்னை பலவீனமாக்கவில்லை. கண்ணீர் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக்கியது. தோல்வி உன்னை அழிக்கவில்லை. அது உன் சாட்சியை உருவாக்கியது. தாமதம் உன்னை நிறுத்தவில்லை. அது உன் ஆசீர்வாதத்தை பெரிதாக்கியது. நீ இன்று இந்த வார்த்தையை கேட்கிறாய் என்றால், அது ஒரு சீரான நேரம் அல்ல. வானத்தில் உன் வாழ்க்கைக்காக மாற்ற முடிவு செய்யப்பட்ட நேரம். நீ உன் வாழ்வை பார்க்கும்போது, இதுதான் என்னுடைய கதை என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், உன் கதை சோதனையில் முடிவடையாது. உன் பயணம் கண்ணீரில் நிற்காது. உன் வாழ்க்கை ஏமாற்றத்தில் மாட்டிப் போகாது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் மலர்ந்து முடியும். இதுவரை நடந்தவை நீ இறுதி அல்ல, உன் ஆசீர்வாதத்தின் அடித்தளம். தொடர்ந்து என்னை நோக்கி காத்திருந்த உன் இதயத்திற்காக இப்போது நான் பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தடுக்க முடியாமல் பெருகும். உன் வாழ்க்கையில் கதவுகள் திறக்கப்படும். நீ தள்ளப்பட்ட இடத்தில் உயர்வு வரும். நம்பிக்கை தேக்கப்பட்ட இடத்தில் நிறைவேற வரும். முன்பு ஆசீர்வாதம் தாமதமானது. முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை. உழைப்பின் முடிவு தெரியவில்லை. எதிர்காலம் தெளிவாக தெரியவில்லை. உள்ளம் கனத்தது. ஆனால் இப்போது ஆசீர்வாதத்தின் நேரம் வந்துவிட்டது. முயற்சிக்கு பலன் கிடைக்கும். உழைப்பின் பயன் தெரியும். எதிர்காலம் ஒளிரும். உள்ளத்திலே நிம்மதி மலரும்.
நீ முன்பு ஆசீர்வாதம் பற்றி பேசும்போது அது எதிர்பார்ப்பு போல இருந்தது. இனி ஆசீர்வாதம் பற்றி பேசும்போது அது சாட்சி போல இருக்கும். நீ உன்னை பார்த்து சொல்வாய், தேவன் என்னை கைவிடவில்லை, என் வாழ்க்கையை நன்றாக மாற்றிவிட்டாரு, என்னை யாரும் காப்பாற்றவில்லை என்றில்லை, தேவன் காப்பாற்றினாரு. இனி உன் வாழ்க்கைக்கு ஓடும் வார்த்தை அவமானம் அல்ல, கௌரவம். அழுகை அல்ல, சிரிப்பு. இழப்பு அல்ல, மீட்சி. குறை அல்ல, நிறைவு. நினைத்த ஆசீர்வாதம் அல்ல, எதிர்பாராத ஆசீர்வாதம். என் பிள்ளையே, தேவன் உன்னை ஆசீர்வதிக்க முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. வானத்தின் கையொப்பம் உன் எதிர்காலத்தின் மேல் வைக்கப்பட்டுள்ளது. அந்த கையொப்பத்தை எந்த மனிதனும் அழிக்க முடியாது. எதிரி முயன்றாலும் மாற்ற முடியாது. சூழ்நிலை கடினமாக இருந்தாலும் தடுப்பது முடியாது. இதுவே உன் வாழ்க்கையின் உண்மை. ஆசீர்வாதம் உன் வாழ்வில் துவங்கியுள்ளது. இது தடைப்படாது, தாமதிக்காது, திரும்பாது. இந்த செய்தியின் இறுதியில் நான் உனக்கு வலியுறுத்தி சொல்ல விரும்புகிற ஒரு உண்மை உள்ளது. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வருவது தூரத்தில் இல்லை. அது நெருங்கிக் கொண்டு இல்லாமல் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறது. நீ இதுவரை எதிர்கொண்ட சோதனைகள், உன்னிடம் நடந்த அநியாயங்கள், நீ அனுபவித்த வலி, நீ ஆண்டுகளாக தூக்கிக் கொண்டிருந்த கண்ணீர், அவை எதுவும் வீணாகப் போகவில்லை. அந்த ஒவ்வொரு துளியும் வானத்தில் ஆசீர்வாதத்தின் அறுவடையாக சேகரிக்கப்பட்டது. நான் அறிந்திருக்கிறேன் என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ சோர்ந்து போனாய். எத்தனை முறை உன் இதயத்தில் சொன்னாய், நான் கூட ஆசீர்வாதம் பெறத்தகுதியானவான? அந்த சோர்வான எண்ணங்களுக்குக் கூட நான் கோபப்படவில்லை. ஏனெனில் நான் அறிவேன், அந்த சொற்களின் பின்னாலும் நம்பிக்கை விட்டுப் போகவில்லை. நீ வேண்டிக் கொண்டது பெரிய ஆசீர்வாதங்கள் அல்ல. உன் வாழ்வில் நிம்மதி வேண்டும். உன் குடும்பத்தில் அமைதி வேண்டும். உன் எதிர்காலத்தில் நல்ல மாற்றம் வேண்டும். அதற்கான பதில்தான் இப்போது உன் வாழ்க்கைக்குள் வருகிறது. சாதாரண ஆசீர்வாதம் அல்ல. தற்காலிக ஆசீர்வாதம் அல்ல. ஒரு முறை வந்து மறைந்து போகும் ஆசீர்வாதம் அல்ல. தங்கும் ஆசீர்வாதம். பிடித்து நிற்கும் ஆசீர்வாதம். விளைவுகளை உருவாக்கும் ஆசீர்வாதம். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை நான் திறக்கும் போது யாரும் அதை மூட முடியாது. எதிரி தடுக்க நினைத்தாலும் முடியாது. மனிதர்களின் கருத்துக்கள் உன் ஆசீர்வாதத்தை நிறுத்தாது. நிலைமைகளின் கடினம் உன் ஆசீர்வாதத்தை தாமதப்படுத்தாது. ஏனெனில் இந்த ஆசீர்வாதம் உன் விருப்பத்தினால் அல்ல, என் திட்டத்தினால். நீ கடந்த காலத்தில் உன்னை கேள்வி கேட்டாய், ஏன் வாழ்க்கை என்னை சோதித்தது? ஒருநாள் நீ சிரித்தபடி சொல்வாய், வாழ்த்துவதற்காக தான். நீ இதுவரை அனுபவித்த வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை ஆசீர்வதிக்க தயாராக்கியது. நீ இதுவரை நடந்த பாதைகள் உன்னை தடை செய்யவில்லை, அது உன் உயர்வுக்கான திசை காட்டியது. நீ இதுவரை சந்தித்த மனிதர்கள் நீ நினைத்தபடி உதவவில்லை. ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விடவில்லை. இந்த நேரத்திலிருந்து உன் வாழ்க்கையின் மேல் எழுதப்படும் புதியது. ஆசீர்வாதம் தங்கும். ஆசீர்வாதம் பெருகும். ஆசீர்வாதம் குறையாது. ஆசீர்வாதம் தொடரும். நீ நினைத்த அளவுக்கு அல்ல, நான் நினைத்த அளவுக்கு. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும்போது அது ஒரு மாற்றம் மட்டுமல்ல, ஒரு பருவம். ஆசீர்வாதத்தை தடுக்க மனிதர்கள் முயன்றாலும் அதனை நிறுத்த வல்லமை அவர்களுக்கு இல்லை. உன்னை குறைவாக மதித்தவர்கள் உன் உயர்வை தடுக்க முடியாது. உன் முன்னேற்றத்தைப் பற்றி யாரும் தீர்மானிக்க முடியாது. ஏனெனில் நான் தீர்மானித்துவிட்டேன். உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தால் நிரம்பும். நாளை உன் வாழ்க்கையில் நடப்பது நீ நினைக்காத அளவுக்கு பெரிதான ஆசீர்வாதம் என இருக்கும். நீ உன்னை பார்த்து சொல்லுவாய், காத்திருந்த நாட்கள் வீணாக இல்லை. நான் இழந்த அளவிற்கு தேவன் இரட்டிப்பு கொடுத்தாரு. நான் துணிந்த போது கடவுள் வந்தார், மாற்றினாரு. இந்த முடிவில் நான் உனக்குச் சொல்ல வேண்டியது இதுதான். நீ ஆசீர்வாதத்திற்கு தயாராக காத்திருக்கவில்லை. ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையின் ஆசீர்வாத காலம். இது காலையில் விழிக்கும்போது உணரப்படும் ஆசீர்வாதம். நாளின் நடுவில் சாட்சியாக பேசப்படும் ஆசீர்வாதம். இரவில் நித்திரையில் கூட அமைதியைத் தரும் ஆசீர்வாதம். நான் பேசினேன். இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது திரும்பாது. இது உன் வாழ்க்கைக்கானது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் மலரப்போகிறது. இது நிச்சயம்.